ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கருவாட்டு குழம்பு. அது நெத்திலி கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது மொச்சக்கொட்டை போட்டு நெத்திலி கருவாடை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். தலையை எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொச்சக்கொட்டையை உரித்து வச்சுக்கலாம். அரைக்கிறதுக்கு தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு இதை அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள் இது எல்லாமே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். புளி நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். நம்ம தாளிக்கிறதுக்கு வெந்தயம் இது கண்டிப்பாக தேவை. கடுகு, உளுத்தம்பருப்பு, அவ்வளோதான் நமக்கு தேவையான பொருட்கள். இதை வச்சு எப்படி ஒரு சூப்பரான மொச்சக்கொட்டை கலந்த கருவாட்டு குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வாணல் வச்சுக்கோங்க. அதில் இருக்க ஈரமெல்லாம் போன பிறகு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா ஆயில் கூட ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எது சௌகரியப்படுதோ அதை ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்சதும் அதில் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டு கொஞ்சம் செவந்து வரட்டும். ரொம்ப கருகு விட்டுறாதீங்க, அப்புறம் குழம்பு ஃபுல்லாக கசந்து போயிடும். ஸோ அதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் மற்ற பொருட்களை போடுங்க. பொரியாத முன்னே போட்டிங்கன்னா குழம்பு நல்லா இருக்காது. ஸோ கடுகு, உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச தக்காளி இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் போட்டுக்கலாம். ஸோ இதுக்கு தேவையான உப்பு நல்லா வதங்கினோனையும் கல்லுப்பு யூஸ் பண்ணுங்கள். கல்லுப்பு ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். இந்த சின்ன வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ தக்காளி சேர்த்து நல்லா நல்லா மசீர அளவுக்கு நம்ம வந்துட்டு வதக்கிக்கலாம். உப்பு கல்லுப்பு போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா சீக்கிரமாக வதங்கும். நான் முன்னையே சொன்னேன். இதுக்கு தேவையான மஞ்சள் தூளும் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கலாம். நல்லா கிளறி கொடுத்து வதக்கிக்கோங்க. சீக்கிரமாக வதங்கிரும், ஏன்னா நம்ம கல்லுப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் நல்லாவே வதங்கிரும். இது மொச்சக்கொட்டை அண்ட் கருவாடு போட்டு செய்கிறம்போது சில பேர்த்துக்கு சந்தேகம் வரும், மொச்சக்கொட்டை வாசம் வரணும், அப்படியெல்லாம் வராது. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சு நெத்திலி கருவாடை சேர்த்துக்கலாம். நெத்திலி கருவாடு அது கூட சேர்த்துக்கலாம். சீக்கிரம் வெந்துடும் நெத்திலி கருவாடு. இந்த ஸ்டேஜில் வந்து தண்ணி ஊற்றாதீங்க. இப்போ தண்ணியெல்லாம் நம்ம ஊற்றக்கூடாது, ஏன்னா புளிக்குழம்பு, அதனால புளி கரைசல் இந்த மாதிரி தான் நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றணும். இந்த நல்லா வதங்கட்டும். அந்த சமயத்தில் ஒரு பேன் வச்சு அந்த பேனில் நம்ம வதக்க தேவையான பொருட்களை அதில் வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, அப்புறம் கடைசியாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து அரைச்சிக்கலாம். இது கூட அந்த தக்காளி நம்ம வச்சுருந்தோம் இல்லையா, ஒரு தக்காளி கட் பண்ணி அதை சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்போன்னா சீக்கிரம் வதங்கிரும், அதுக்காக கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ நம்மளோட குழம்பு பார்த்தோன்னா இந்த அளவுக்கு வதங்கியிருக்கும். இந்த வதங்கின இந்த குழம்புல இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்ச அந்த புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கலாம். இதுக்கு முன்னால் தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க, இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் ஊற்றணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்பு டேஸ்ட்டாக. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்மளுடைய இந்த மசாலா பொருட்களை போட்டுடலாம். இது குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சது. யாருக்காச்சும் இது எப்படி செய்கிறதுன்னு கேட்டிங்கன்னா நான் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். நம்மளுடைய தனியாத்தூளும் போட்டுக்கலாம். இந்த மசாலா பொருட்கள் நீங்கள் போட்ட உடனேயும் உப்பு காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி இன்னும் கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னா குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் போதும், அது நம்ம போட்டதே, ஏன்னா குழம்பு கொஞ்சம் திக்காக வந்திருக்கும். இந்த குழம்பு மிளகாத்தூள் மட்டும் காரம் பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு பத்தலைனாலும் இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுங்க. இந்த குழம்பு நல்லா கொதிக்கிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இந்த மசாலா பொருட்களோட வாசனை எல்லாம் போகணும். இது போகிற கொதிக்கிற டைமில் நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, வதக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த பொருட்களை எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு அப்பப்போ கிளறிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா நொர கட்டி வருது. இந்த சமயத்தில் பார்த்தோன்னா அந்த அரைக்கிற தேவையான பொருட்களை நம்ம அரைச்சிக்கிறதுக்காக தேங்காவையும் போட்டுடலாம். இந்த மொச்சக்கொட்டை பார்த்தோன்னா நம்ம வேக வச்சு தனியாக வச்சுருக்கோம், அந்த இன்பிட்வீனில் வச்சுருந்தோம். அந்த மொச்சக்கொட்டையை வேக வச்சுருங்க. ஆல்ரெடி லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். அந்த மொச்சக்கொட்டையை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா நொர கட்டி வருது. இன்னும் இந்த குழம்பு கூட இந்த மொச்சக்கொட்டையும் நல்லா சேர்ந்து வரணும். இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு தண்ணி மாதிரி தெரியும், ஆனால் அந்த நம்ம மசாலா பொருளை அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம அரைக்க தேவையான பொருட்கள் வெங்காயம், பூண்டு, தக்காளி அதை வந்து அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. அங்கே பாருங்கள், சூப்பராக கொதிச்சிருச்சு. நல்லா தலை தலை தலைன்னு கொதிச்சு வருது. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்ச அந்த பொருட்களை போட்டுடலாம். இதில் எல்லாமே ஏற்கனவே நம்ம வதக்கி தான் போடுறோம். அதனால இதில் மறுபடியும் வந்து பச்சை வாசனை போகணுங்கிற அளவுக்கு தேவையில்லை. ஏன்னா இதுலேயே ஆல்ரெடி நம்ம வதக்கிட்டோம், நல்லாவே வதக்கியிருக்கோம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா திக்கனாக இருக்குது.
பாருங்கள், மொச்சக்கொட்டையும் கருவாடு எல்லாமே நல்லா சேர்ந்து வந்திருக்கு. உங்களுக்கு குழம்பும் நல்லா திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் திக்காகணும்னா கொஞ்சம் நேரம் சிம்மில் விடுங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க, சிம்மில் மட்டும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா வந்துட்டு கொதிச்சிருச்சு. எண்ணெயெல்லாம் கொஞ்சம் லைட்டாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள் ஓரத்தில். ஸோ இதை நல்லா சிம்லேயே வைங்க. நல்லா வந்துட்டு ஃபாஸ்ட்டாக ஃப்ளேமை வைக்காதீங்க. ஸோ நம்மளுடைய கருவாட்டு குழம்பு தயார். இது சூடான சாதத்தில், அதுவும் பச்சரிசி சாதம் பொங்க வச்சு சாப்பிட்டோன்னா செம டேஸ்ட்டாக தூளாக இருக்கும். ஸோ இதை சூடான சாதத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம கருவாட்டு குழம்பையும் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா சொர்க்கம்தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க இந்த டேஸ்ட்டை. ஆமாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Please like and subscribe our channel. Thank you for watching. Thank you.